ஐயோ பாவம்மா என் மக சரோ, அவ இன்னும் இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வைக்கவே இல்லை. அதுக்குள்ளேயும் பெரியவங்க நீங்க இப்படி எல்லாம் கோவப்பட்டு பேசக்கூடாதுமா.
என் வீட்டுக்கே வந்து நான் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யாருங்க? முதல்ல நீங்கள் இன்னைக்கு வீட்டுக்கு வரீங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டு வந்தீங்களா? எதுலையுமே கரெக்டாக இருக்கணுங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும்.
இல்லம்மா, நிச்சய தேதியை கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேம்மா.
ஏ ராஜா, எதுக்கு இப்படி பொறு பொறுன்னு பேசுகிற? பாவம் அந்த மனுஷன், இப்படியெல்லாம் பேசாதம்மா. நம்ம விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் பொண்ணை கொடுக்காம போயிட போறாரு, வேணாமா? சரி விடுங்க சம்மந்தி, நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், அதெல்லாம் அவனு நினச்சிக்காதீங்க. வெள்ளிக்கிழமைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிருவோம், சரிதானே?
சரிங்கம்மா, அப்படியே ஆகட்டும்.
அதுக்கு இடையில ஒரு நாள் நாம் போயிட்டு பட்டு புடவை எடுத்துகிட்டு வந்துடுறோம். இல்லைன்னா நாங்களே கூட போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம். நீங்கள் எதுக்கு பாவம் இவ்வளோ தூரம் அலையிறீங்க? என் பொண்ணு நல்லா படித்த பொண்ணு தான், அவளுக்கு எல்லா விவரமும் தெரியும். உங்கள் பொண்ணுக்கிட்ட ஃபோனில் எந்த கலரு என்ன ஏதுன்னு பேசிக்க சொல்லுங்கள் என் மகக்கிட்ட, அவளே வாங்கிடுவா. சரியா?
சரிங்கம்மா, அப்போ நான் வரேன்.
ஆ அம்மா, ஏம்மா பாவம் அவர்கிட்ட போய் வல்லு வல்லுன்னு விழுகிற? ஏய், முதல்ல உள்ளே போய் படிக்கிற வேலையை பாருடி. நண்டு சிண்டெல்லாம் வந்து எனக்கு அறிவுரை சொல்லுது பாரு. உனக்கு விவஸ்தையே கிடையாதும்மா.
நாளைக்கு அந்த மேனேஜர் வந்து என்ன கத்த கத்த போறானோ தெரியல.
அட விடுப்பா, நீ வேற, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா?
ஆனா இப்படிதான் நம்ம தினமும் சொல்லிட்டு இருக்கோம்.
சரி போலாமா?
இரு, நான் பே பண்ணிட்டு வரேன்.
இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆ, நம்ம லீலாவோட ஆளு.
வாப்பா போலாம்.
லீலா, அங்க பாரு யாருன்னு.
Hey hi. ஹாய்ங்க, என்ன பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
ஹலோ ஹலோ, ஏமா நேத்து தானம்மா பார்த்த ஆஃபீஸ்ல, பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு சொல்ற, உனக்கே நியாயமா இருக்கா?
அதானே, நேத்து தானங்க பார்த்தோம், அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? ஆமா, இல்லைங்க, ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங், அதுதான்.
லவ் பண்றவங்களுக்கு தான் ஒரு நிமிஷம் கூட ஒரு வருஷம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இவளுக்கு எதுக்கு இப்ப இந்த ஃபீலிங்லாம்?
ஏம்மா, நீ இந்த பக்கம் கொஞ்சம் ஓரமா வா.
சரிதான்.
என்னங்க இந்த பக்கம்? ஆ, டீ கடைக்கு எதுக்கு வருவாங்க? துணி துவைக்கவா? அதுவும் கரெக்டு தான். நாங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது ரெகுலராக வர்ற டீ கடை இதுதான். பக்கத்தில் இதுதான் நல்லா இருக்கும், அதனால தான் இங்கே வந்தோம். நீங்கள் எதுக்கு வந்தீங்க டீ கடைக்கு?
வேற எதுக்கு, ஏதாவது புகை விட வந்திருப்பாரு.
ஐயோ, அந்த பழக்கம்லாம் இல்லைங்க எனக்கு. நான் டீ குடிக்க தான் வந்தேன். சரிங்க, சரி சரி, அவ சும்மா தான் உங்களை ஓட்டுறா. இந்த கடையில் நீங்கள் டீ குடிக்கிறத காட்டிலும் பிளாக் காஃபி குடிங்க, அதான் நல்லா இருக்கும். பிளாக் காஃபியா? அது சப்புன்னு நல்லாவே இருக்காதே. நான் சொல்கிறேன்ல, நீங்கள் பிளாக் காஃபி குடிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். டெய்லி அதான் வேணும்னு கேட்பீங்க. ஆ சரிங்க, ஓகே. சரிங்க, நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
போற போக்க பார்த்தா இவ அக்காவுக்கு முன்னாடி இவ கல்யாணம் பண்ணிட்டு போயிருவா போலயே. எதுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இரு லீலா, நானும் வந்துடுறேன்.
ஏ வாடி போலாம்.
லீலா, லீலா.
அட கடவுளே, மானத்தை வாங்குறாளே. ஏய், நான் இங்கே இருக்கேன், வா போலாம்.
ஓ, நீ இங்க இருக்கியா? சரி வா போலாம்.
ஆ? பையா, ஒரு பிளாக் காஃபி. அட ஆமா, சூப்பரா தான் இருக்கு.
தலை கட்டி முடிச்சாச்சு. என்னது இது, மாணிக்கம் போடுற பெர்ஃப்யூம் ஸ்மெல்லு இப்பயும் திடீர்னு வருது? மாணிக்கம்?
ஏ சரளா, நான் வந்ததை எப்படி இப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட? நீ பின்னாடி திரும்பி கூட பார்க்கலையே என்னைய. மாயமா மந்திரமா?
<laughs> இதுக்கு பேரு மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை, அன்பு தான். உங்க மேல நான் வச்சிருக்கிற அன்பு.
சரளா, உனக்கு பிடிக்குமேன்னு ரவா லட்டு கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, அப்படியா? எங்கங்க?
உன் மேக்கப் ரூம்ல இருக்கு.
வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்ல சரளா, அம்மா பண்ணாங்க.
அம்மா பண்ணாங்களா? எனக்குன்னு சொல்லி தான் வாங்குனீங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம் அம்மாக்கு தெரியாது. நான் எனக்குன்னு கொடுத்தாங்க, அதை ஒரு டப்பால போட்டு நான் தான் கொண்டு வந்துட்டேன்.
சரி மாணிக்கம்.
அப்புறம் ஒரு சின்ன விஷயம் உன்கிட்ட கேட்கறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்கு.
சொல்லுங்க, என்கிட்ட கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன சங்கடம்?
இல்லை, அது வந்து கல்யாண விஷயமா ஒரு நாலஞ்சு இடத்துக்குலாம் போக வேண்டியது இருக்கு. பணம் கொஞ்சம் தேவைப்படுது, அதான்.
அவ்வளோதானேங்க, நான் தர்றேன். ஆனால் இன்னைக்கு முழுக்க நீங்கள் இங்கே தான் இருக்கணும், சரியா?
சரி. நீங்க எத்தனை வருஷமா இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 3 to 4 years ஆயிடுச்சு ப்ரோ.
என்ன லீலா, இவர் உன்னைய பார்க்கறதுக்காகவே வந்த மாதிரி இருக்கு.
ஏய், அப்படியெல்லாம் கிடையாதுப்பா, நீ சும்மா இரு. இது என்ன உன் வீட்டு கேன்டீனா என் வீட்டு கேன்டீனா? ஆஃபீஸ் கேன்டீன், அதுக்கு எல்லாரும் தானே வருவாங்க.
சாரு, நீ வந்துட்டியா? நான் சொல்றத நீ நம்பல காலையில? இப்ப பாரு. லீலா, இங்க வந்து உட்காருப்பா.
அடடே, வாங்க.
என்னடி நடக்குதுங்க? லீலான்னு கூப்பிட்டோன்னே அவர் திரும்பி பார்த்து பதில் சொல்றாரு. காலையிலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இதை.
அட, நீங்க ரெண்டு பேரும் சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
என்னங்க கேன்டீன் பக்கம்லாம் வந்திருக்கீங்க? நாங்க வருவோன்னு தெரிஞ்சே தான் வந்திருக்கீங்களா?
இது என்னங்க வம்பா போச்சு? இது என்ன உங்க வீட்டு கேன்டீனா எங்க வீட்டு கேன்டீனா நான் தெரிஞ்சுக்கிட்டே வர்றதுக்கு? இது நம்ம ஆபீஸ்ல இருக்கக்கூடிய கேன்டீனு, இதுக்கு யார் வேணாலும் எப்ப வேணாலும் வரலாம்ல? இல்ல ஏதாவது ரூல்ஸ் போட்டிருக்காங்களா?
என்ன என்ன நீங்க ஒரு வரி விடாம அப்படியே அச்சு பசக்காம சொல்றீங்க?
எது அச்சு பிசகாம சொல்றேன்? இல்ல, இதே தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்டயும் கேட்டாங்க. நானும் இதே பதில தான் சொன்னேன்னா நீங்களும் இதே பதில தான் சொல்றீங்க, அதான். ஓ அப்படியா?
என்னப்பா சஞ்சய் இங்க உட்காந்துட்டு இருக்க?
நாங்க இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகியிருக்கோம். உங்களுக்கு இவர் தெரியுமா முன்னாடியே?
இதே ஆஃபீஸ்க்குள்ள தானே இருக்கோம் இத்தனை வருஷமா, இவரெல்லாம் தெரியாம இருக்குமா?
வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
சரிங்க, அப்படின்னா நம்ம இனிமே 5 பேரும் ஒரு கேங்காவே இருந்துக்கலாம். என்ன?
எனக்கு ஓகே, உங்களுக்கு ஓகேவா ப்ரோ?
ஆ.
எனக்கு ஓகே தாங்க.
லீலா, நீ தான்ப்பா சொல்லணும்.
அப்போ எனக்கு டபுள் ஓகேங்க.